தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் விஜயபிரபாகரன் அவர்கள். அரசியல் களத்தில் ஒரு இளம் நாயகன் வலம் வருவது என்பது மிக சிறப்பு. ஆனால் கேப்டனின் தவப்புதல்வன் வருவது மிகப்பெரிய ஒரு அழகு தான். நாம் கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பல இடங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி சென்று எல்லாத்தையும் சந்திப்பாரோ அதுபோல் விஜயபிரபாகரன் அவர் சந்திக்கிறார். இளைய தலைமுறைக்கு எங்களின் தலைவன் எப்படி கேப்டனை கொண்டாடினோமோ அதுபோல் அவர் பிள்ளைகளை நாங்கள் கொண்டாடுவோம். அந்த பெருமை எல்லாமே இவங்களுக்கு தான் சேரும். சின்னவர்களும் சரி, நடிகனாக இருக்கிறாரு, இவர் அரசியலில் இருக்கிறாரு. இருந்தாலும் இவர் நடிச்சிருந்தால் மிக அற்புதமாக இருக்கும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திரையில் பார்த்தது போல் இருக்கும். அந்த சாயல் உருவம் இருவருமே கேப்டன் போல தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அரசியல் சாம்பவனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். கேப்டன் சில சகாப்தம் பண்ணது போல நமது அரசியல் களத்தில் விஜயபிரபாகரன் மிக அற்புதமாக பல சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி டாக் ஷோவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இந்தியா லெவலில் பேசப்படுறதுக்கு முதல் இடத்துல நமது கேப்டன் வீட்டோட நாய்க்குட்டி. இப்போ வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் நமது சண்முக பாண்டியன் விஜயபிரபாகரன் அவங்களோட வீடியோ தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. மிக அற்புதமான ஒரு நல்ல மனிதர்கள் இருவருமே. எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. தன்னோட தந்தை எப்படி வளர்த்தாரோ அது போலவே மிக அற்புதமாக அந்த தந்தையின் பிள்ளை போலவே பெற்றால் தான் பிள்ளையாங்கிறது போல அந்த பொட்டு வைச்ச தங்க குடம் அந்த பாட்டு இவருக்கும் பொருந்தும். அந்த மாதிரி இருவருக்குமே பொருந்தும் அளவுக்கு மிக அற்புதமாக அரசியல் பணத்திலும் சரி மற்ற தன்னோட வேலைகளையும் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறார். படித்தவர் அரசியல் வருவது மிகப்பெரிய ஒரு அற்புதம். நமது தவப்புதல்வன் கேப்டன் விஜயபிரபாகரன் அரசியல் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக.